எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போதான் என் கூட ஐஸ் பாய் விளையாடுற மாதிரி 1 2 1 2 புதுசு புதுசாக சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இருக்கீங்க. I'm really happy for that. இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃப்பை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு பாலகன் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் ஒருத்தவங்களை ரொம்ப நம்பினேன், அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, எனக்கு ஒரே தப்பான தாட்டாவே வந்துட்டுருக்கு, நான் என்ன டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ இந்த கேள்விக்கான பதிலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Not only for breakup. இதை நீங்கள் வந்து வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில, ரொம்ப மோசமான சூழ்நிலையில, ஓகே இதுக்கப்புறம் எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லப்பா அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கீங்கன்னா இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. அண்ட் அனதர் திங், இந்த வீடியோ கண்டிப்பாக லென்த்தாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் மட்டும் கேளுங்க. ஏன்னா இந்த வீடியோ நான் யூடியூப்ல எப்போவுமே வச்சிருப்பேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அப்போவும் டைம் எனஃப் டைம் இருந்துச்சுன்னா மட்டும் வந்து கேளுங்க, சரிங்களா? சரி, வழக்கம் போல் ஒரு கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு ஆள் இருக்காரு. அவருக்கு வயசு ஒரு அரௌண்ட் ஒரு 35 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 35 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன் இருக்கிறார், சரிங்களா? ஸோ அவரோட லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொட்டீன் லைஃப். இதை தான் பண்ணுவார், இதை தான் செய்வார், இதெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேட்டட் லைஃப். ஸோ வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு. அதே மாதிரி வீட்டில் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாப்பிடுவார், குளிப்பார், தூங்குவார், கிளம்புவார். இதே மாதிரி ஒரு ரிப்பீட் பேட்டர்னுக்குள்ளேயே இருக்கிற ஒரு ரெகுலர் ஆர்டினரி ஒரு மனுஷன். ஒரு நாள் என்ன பண்றாரு, இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் பேசிட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறாரு. நெக்ஸ்ட் டே கண்ணை முடிச்சு பார்த்தா, அட ஆத்தா அப்படின்ற மாதிரி மனுஷன் செத்து போயிட்டு இருக்கான். ஸோ அவனோட ஆத்மா மட்டும் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துல இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, நான் செத்து போயிட்டேடா, நான் செத்து போயிட்டேடா, என்னடா நடக்குது, எனக்கு வெறும் 35 வயசுதான் ஆகுது, எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, எந்த ஒரு விருப்பு வெறுப்பையும் நான் இன்னும் அனுபவிக்கல, அதுக்குள்ள நான் செத்து போயிட்டேனா, நான் செத்து போயிட்டேன்னா அவர் புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே மண்டை மேலே ஒரு ஆள் பலார்னு ஒண்ணு வைக்கிறான். டேய், ஏன்டா அங்க வந்து கத்திக்கிட்டே இருக்க, இது என்ன பூலோகம் நினைச்சியா, இது மேலோகம், இங்கெல்லாம் இந்த மாதிரி கத்தக்கூடாது. இல்லைங்க, எனக்கு 35 வயசுதான் ஆகுது, ஆனா நான் எதுவுமே பெருசா அனுபவிக்கவே இல்லைங்க, அதுக்குள்ள நான் செத்துட்டேன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நேத்து நான் ஒண்ணுமே பண்ணலங்க, நைட்டு போய் படுத்தேன், இத்தனைக்கும் நான் ரொம்ப ஹெல்த்தி தான், அப்புறம் எப்படிங்க நான் காலையில காலத்துல செத்துருப்பேன்? அதெல்லாம் கிடையாதுப்பா, உனக்கு வந்தது பேரு ஸ்ட்ரோக்கு அப்படின்னா நெஞ்சு வலிப்பா, ராத்திரி உனக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு, நெஞ்சு வலி வர அளவுக்கு நான் என்னங்க பண்ணேன், நான் ஒண்ணுமே பண்ணலையேங்க, அதனாலதான்ப்பா செத்து போயிட்டேன், நீ தான் ஒண்ணுமே பண்ணலையே, எனக்கு புரியலங்க, இங்க வா, இந்தா இதான் உன் புக்கு, இதை படி அப்படின்ற மாதிரி ஒரு புக்கை வந்து அவர் கையில கொடுத்துட்டு போறாங்க.
அந்த புக்கு வேற ஒன்றும் கிடையாது, இந்த 35 வருஷத்துல தலைவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்றதோட ஒரு கம்பைலிங்கான புக்கு. அவன் எடுத்து பாக்குறான். எடுத்து பார்த்தா எல்லா பேஜும் ஒரே மாதிரியே இருக்கு. காலையில எழுஞ்சேன், குளிச்சேன், சாப்பிட்டேன், இங்க போனேன், இங்க இருந்து வந்தேன், நைட்டு படுத்தேன், தூங்குனேன், இதே தான் இருக்கு எல்லா பக்கத்துலயும். அவனே வந்து கொடுத்தவங்க கிட்ட என்னங்க எல்லா புக்லயும் ஒன்னா எழுதிக்க அப்படின்ட்டு, டேய் நீ என்ன பண்றியோ அதை தாண்டா அதுல எழுதி இருக்கோம், அப்போ இதுல எதுவுமே புதுசா இல்லையா அப்படின்னா, ஆமா புதுசா புண்ணாக்க எழுதி தராங்க, நீ தான் ஒண்ணுமே புதுசா பண்ணலையேடா, டெய்லி ஒரே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருந்த, இந்த 35 வயசு உன்னை உயிரோட விட்டதே தப்பு, என்னத்த நீ புதுசா பண்ணன்னு சொல்லிட்டு உனக்கு இதுக்கப்புறம் லைஃப் நான் கொடுக்கறது. இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு 35 வயசு தாங்க இருக்கு, எனக்கும் கனவெல்லாம் இருக்குங்க, நான் பண்ண வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குங்க, எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அவ்வளோ இருக்குங்க, பிளீஸ்ங்க பிளீஸ்ங்க எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றப்ப அந்த மேலோகத்துக்கு கடவுளா ஒருத்தர் இருப்பார்ல, அவரு அந்த வழியா போறாரு. என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. இங்க பாருங்க வழக்கம் போல ஒருத்தன் வந்துட்டான், என்னையே அதுக்குள்ள கூட்டு வந்தீங்க, நான் பண்ண வேண்டியது அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். அப்படியே தம்பி இங்க வா, சரி உன் வயசு என்ன அப்படின்னு, 35 ஆகுதுங்க. 35 ஆயிடுச்சா, சரி என்னெல்லாம் பண்ணிருக்க? எதுவும் பண்ணலைங்க. ஏண்டா 35 வருஷம் நான் கொடுத்துருக்கேன், 35 வருஷம் பண்ணாத இப்ப கொடுக்க போற சான்ஸ்ல போய் பண்ணணும். முன்னாடி எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னா கிழிச்சிருப்ப. சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், உனக்கு வெறும் ஒரே ஒரு மாசம் தரேன், அந்த ஒரே மாசத்துக்குள்ள நீ என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிடு, சரியா? இந்தா ஒரு பேப்பர், புதுசா ஒரு பேப்பர் தரேன் தம்பி, இந்தா புடி. இந்த பேப்பர்ல உனக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியிருக்கு, ஏன்னா நீ ஆல்ரெடி செத்து போயிட்ட, நான் கொடுக்கறது எக்ஸ்ட்ரா லைஃப் தான், இதோட வாழலாம் முடியாது, என்னென்னலாம் ஆசை இருக்கோ அந்த ஆசையெல்லாம் எழுது, 50 ஆசை நீ எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவனும் பேப்பர் வாங்குறான். பேப்பர் வாங்கி மூக்கெல்லாம் தொடச்சிட்டு இப்ப எழுதுறேன் பாருங்க அப்படின்னு எழுத ஆரம்பிக்கிறான். நான் வந்து இதை வந்து பண்ணணும், நான் இதை வந்து என் அம்மாவுக்கு கொடுக்கணும், இதை வந்து என் அப்பாவுக்கு கொடுக்கணும், இதை எனக்காக நான் வந்து சேர்த்து கொடுக்கணும், இப்ப எனக்கு அப்புறம் லைஃப் கிடையாது, இதெல்லாம் வந்து பண்ணணும், அதெல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் எழுதுறான். கரெக்டா ஆர்டர் ஒழுங்கா தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு 10 விஷயம் தாண்டறப்ப ஒண்ணுமே இல்லை, அவனுக்கு நிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இதுக்கு மேல என்னத்தை எழுதுறது, 10 விஷயம் தானே எழுதியிருக்கோம், 50 விஷயம் எழுதணுமே அப்படின்றப்ப அடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 விஷயம் எழுதிடுறான். அந்த 15 விஷயம் எழுதுனதுக்கு அப்புறம் அவன் மூளை பயங்கரமா யோசிக்குது, என்னடா இது, அடுத்து இன்னும் 35 எழுத வேண்டியிருக்கே, என்னத்தை எழுதுறதுன்னு தெரியலையே, கடவுள் வேற நமக்கு இந்த ஷீட்டை கொடுத்துருக்காரு, எப்படின்னு திருப்பி கேட்பாரு அதை படிக்கிறதுக்கு, சரி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அந்த 35 விஷயத்தை எழுதுறான். அந்த 35 விஷயம் எழுதி 50 முடிச்சோடனே, சார் முடிச்சிட்டேன் சார் அப்படின்ற மாதிரி கேட்டவொடனே கடவுள் வந்து அந்த பேப்பரை வாங்கி பாக்குறாரு. பேப்பரை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. டேய் இதெல்லாம் ஆசையாடா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா சார். டேய் இதெல்லாம் கூட நீ பண்ணலையாடா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா சார். இதெல்லாம் பண்றதுக்கு உனக்கு எதுக்குடா டே, இதெல்லாம் இன்னைக்கு நினைச்சாலே பண்ண முடியும்டா, இதெல்லாம் இப்ப நினைச்சாலே பண்ண முடியும்டா, இதை கூடவாடா தள்ளி போடுவ அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவும் அவனும் ரொம்ப பாவமா பாக்குறான். என்ன சார் பண்றது, நமக்கு தான் வாழ்க்கை இருக்கே, நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலான்ட்டு நான் இதனால் வரைக்கும் இந்த சின்ன சின்ன ஆசையை கூட பண்ணிக்கல சார் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி போ அப்படின்ற மாதிரி கடவுள் வந்து அனுப்பி விட்டுறாரு. அவன் கண்ணை ஒடிச்சு பார்த்தா மறுபடி நேத்து நைட்டு எங்க படுத்தானோ அங்கேயே இருக்கான். இவ்வளவு நேரம் நடந்தது கனவா இல்ல நிஜமா அப்படின்ற மாதிரி டவுட் அவனுக்குள்ளே இருக்கு. அவனோட கையை பாக்குறான், கையில 2 அப்படின்னு ஒரு சிம்பிள் போட்டிருக்கு. அப்பதான் அவனுக்கு புரியுது, ஓ இது நமக்கு ரெண்டாவதா கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்பு தான் இந்த 2 போல இருக்கு. சரி ஓகே, நம்ம எழுதின அந்த 50 விஷயத்தையும் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அன்னில இருந்து எல்லா விஷயத்தையும் ஒண்ணு ஒன்னா பண்ண ஆரம்பிக்கிறான். தன்னோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்றான். ஏன்னா கடவுள் அவனுக்கு கொடுத்துருக்கிறது வெறும் 30 நாள். அந்த 30 நாளுக்குள்ள அந்த 50 விஷயத்தையும் அவன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றான். இதுல என்ன ஒரு பியூட்டியான விஷயம்னா, அந்த 30 நாளுக்குள்ளேயே அவன் அந்த 50 விஷயத்த பண்ணிட்டான். 30 நாளுக்குள்ள பண்ணது இல்லாம அடுத்து பேலன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா கொஞ்சம் நாட்கள், அந்த நாட்கள்ல இன்னொரு ஒரு 50 ஆசைகளை எழுதி அந்த விஷயத்தையும் அவன் செஞ்சிட்டான். அதாவது வெறும் 30 நாள்ல அவன் 100 தன்னோட ஆசைகளை நிறைவேற்றிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த 30 நாளுக்கு அப்புறம் வாழ்க்கை கிடையாதுன்ட்டு. அதனால ரொம்ப அவனோட ஆசைலாம் ரொம்ப பெருசு பெருசுலாம் கிடையாது. அவன்துன்னு இல்லை, நம்மளதுமே பெரிய பெரிய ஆசையெல்லாம் இருக்காது, சின்ன சின்ன ஆசை தான் இருக்கும். ஆனா அதை கூட நம்ம பண்ணிக்க மாட்டோம். ஸோ அதே மாதிரி அவன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கரெக்டா 30வது நாள் வருது. 30 நாள் முடியிறப்ப அவன் போயிட்டு அவனோட தலைக்காணியில போய் படுக்கிறான். சரி ஓகே, நம்ம கண்ணை திறந்து பாக்குறப்ப அடுத்து மேலோகத்துல இருப்போம், கடவுள்கிட்ட திருப்தியா சொல்லிடலாம், 30 நாள் நீங்க கொடுத்தீங்க, அந்த 30 நாள்ல என் வாழ்க்கை போனதுக்கு அப்புறம் என் ஃபேமிலி எப்படி ரன் ஆகணும் முதற்கொண்டு நான் பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் வந்துட்டேன். ஸோ I did அப்படின்ற மாதிரி முடிவுக்கு அவன் வரான். சரி ஓகே தூங்குவோம். கண்ணை திறந்து பார்த்தா மேலோகம் தான், என்னத்த பண்றது, 35 வயசுல எனக்கு இப்படிதான் இருக்கணும்னு எழுதியிருக்குன்னு படுத்துட்டான். கண்ணை திறந்து மறுபடி பாக்குறான், இப்பவும் அவன் படுத்துட்டு இருக்க அதே பெட்ல தான் இருக்கிறான். ஐயோ நான் இன்னும் இங்கதான் இருக்கிறேனா, அப்ப நான் இன்னும் சாகலையா சாகலையா? கையை பாக்குறான், கையில எதுவுமே அந்த 2 கிண்டு அந்த மாதிரி எந்த ஒரு சிம்பிளுமே இல்லை. அப்பதான் அவனுக்கு தெரியுது கடவுள் என்ன உயிரை பறிச்சுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். வெளியே வந்து ரொம்ப சந்தோஷமா அப்பா அம்மா கிட்ட அவன் ஃபேமிலி கிட்ட ரொம்ப பயங்கர சந்தோஷமா இருக்கிறான். டேய் மூதேவி, என்ன கனவு கனவு கண்டியா, போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம் திட்டுறாங்க. அப்போ அவன் ஒரே நாள்லயே 2 வாட்டி 2 கனவை ஒரே மாதிரி கண்டிருக்கான். அவன் அவன் வாழ்க்கையில எல்லாம் அச்சீவ் பண்ணான்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுவுமே கனவு தான். அது எல்லாமே அவன் கனவுக்குள்ளேயே நடந்திருக்கு. அவன் முழிச்சதும் அதே நாள் தான், அவன் படுத்ததுல இருந்து நெக்ஸ்ட் நாள் தான். ஸோ அப்பதான் அவனுக்கு புரியுது, கடவுள் என் உயிரை பறிச்சுக்கவும் இல்லை, அவர் மறுபடியும் எனக்கு 30 நாள் கொடுக்கவும் இல்லை, அந்த விஷயத்தெல்லாம் நான் பண்ணவும் இல்லை, ஆனா இப்போ என்கிட்ட உயிர் இருக்கு அப்படின்ற விஷயத்த அவன் புரிஞ்சுக்கிறான். ஸோ 30 நாள் மட்டும் இல்லை, வாழ்நாள் ஃபுல்லா எனக்கு இருக்கு. இதுல வெறும் 30 நாள்ல நான் 100 ஆசைகளை பண்ணேன்னா இப்ப என்கிட்ட வாழ்க்கையே இருக்கு, என்னால என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அவரோட மொத்த வாழ்க்கையும் தலைகீழா மாறி போகுது. I hope இந்த பதிவு அந்த தம்பிக்கு ஏன் நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவன் லைஃப்ன்ற ஒரு புக்கில் ஒரே ஒரு பேஜ் ரொம்ப மொக்கையா இருந்திருக்கு, இல்லை மோசமா இருந்திருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக எனக்கு இந்த புக்கே வேணாம், நான் இந்த புக்கை கொளுத்த போறேன் அப்படின்ற மாதிரி அவன் லைஃப்பை பத்தி அவன் பேசிட்டு இருக்கான். அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஹார்ட் பிரேக் ஆயிருக்கு. எஸ், அக்செப்டபிள், ஏன்னா அந்த இடத்த நானுமே தாண்டி வந்திருக்கேன். ஆனா அதுக்காக அதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லை, அந்த ஒரே ஒரு பர்சன் விட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக அடுத்து எந்த ஒரு வாழ்க்கையும் கிடையாது. என்னை நம்பி இருக்கிறவங்கள பத்தி எனக்கு என்ன கவலை, அவளே போயாச்சு, நான் போறேங்க, நான் போறேங்க, நான் போறேன், அந்த மாதிரி பெரிய சிம்பு அந்த காலத்துல அவர் பண்ணாரு, இப்ப அவரே அதை பண்ண மாட்டாருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப வந்து இம்மெச்சூர்டா இருக்கும். ஸோ நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இங்க நமக்கு திடீர்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை கிடைக்கல. கிட்டத்தட்ட 1 கோடி விந்தணுல ஒரு விந்தணு தான் நீயும் நானும். ஸோ ஆல்ரெடி நம்ம வாழ்ற வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப ப்ரிவிலேஜான வாழ்க்கை. ஆனா அதுலயுமே நம்ம அடுத்தவனை பார்த்து வியந்துகிட்டே இருக்கோம். ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, take one empty blank sheet எடுங்க. இந்த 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 பாட்காஸ்ட்ல சொன்ன ஒரு விஷயத்த உங்களோட லைஃப்ல பண்ணுங்க. ஒரு வெள்ளத்தாள் எடுங்க, 50 விஷஸ், இதெல்லாம் நான் பண்ணணும், ஆனா நாளைக்கு நான் செத்துட்டேன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. இல்லை நீங்க செத்துட்டேன்னே எழுதிக்கங்க, நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்க வேணாம். ஜஸ்ட் திங்க், நான் இறந்துட்டேன், ஆனா நான் உயிரோட இருந்தா இதெல்லாம் பண்ணியிருக்கணும், எனக்கு ஆசை இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த எழுதுங்க. உங்களால மிஞ்சி போனா ஒரு 10 ஆசையை மட்டும் தான் எழுத முடியும். அதுக்கப்புறம் இருக்கிற 40 ஆசை உங்களால தாராளமா பண்ண முடிஞ்ச விஷயங்கள் தான். ஆனா அதை கூட பண்ண முடியாம நம்ம இருந்திருப்போம். ஏன் நான் இதை ஆணித்தனமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதை நான் என்னோட பர்சனல் லைஃப்ல நான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஒரு ஒயிட் ஷீட்ல 50 விஷயம் எழுதுறப்ப நான் ஒரு 15 விஷயம் டக் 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 டக்குன்னு எழுதிட்டேன். ஆனா அடுத்து வரப்போற அந்த 35 விஷயம் எழுதுறதுக்கு நாப்பட்ட பாடு இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ அப்படிலாம் இருந்துச்சுங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுனேன். ஆனா எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸான இருந்த விஷயம் என்னன்னா, நான் எழுதின அந்த 50 ஆசைகளும் தான். அந்த 50 ஆசைகளும் ரொம்ப அற்பமான ஆசை. நான் நினைச்சா இன்னைக்கே அதை செய்ய முடியும், நான் நினைச்சா அதை இப்பவே செய்ய முடியும், அந்த மாதிரி ஆசையெல்லாம் இருந்துச்சு. ஆனா நான் பண்ணவே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ராயல் என்ஃபீல்ட் பைக் ஓட்டணும் அப்படின்ற மாதிரி நான் அதுல எழுதியிருந்தேன். ஆனா எனக்கு ரியல் லைஃப்ல ராயல் என்ஃபீல்ட் பைக்கை பார்த்து பெருசா ஒரு ஆசை வந்ததே கிடையாது. நான் ராயல் என்ஃபீல்ட் பைக்கை கிரிட்டிசைஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஐயோப்பா அந்த பைக்லாம் எனக்கு வேணவே வேணாம்ப்பா, எவன் பெட்ரோல் போட்டு மாள்றது, ஐயோ போ நீ ஏன் ஓட்டிக்க அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கேன். ஆனா உள்ளூர எனக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு அந்த பைக்கை ஓட்டணும்னு சொல்லிட்டு. இது எனக்கு எப்ப வெளிப்பட்டுச்சுன்னா, நான் அந்த பேப்பர்ல உட்காந்து எழுதுறப்பதான் எனக்கு, நம்மள நிறைய பேருக்கு நிறைய ஆசை இருந்திருக்கும். ஆனா நம்ம அதுக்கு மேல சப்பக்கட்டு கட்டியிருப்போம். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, அது ஒண்ணுமே இல்லைங்க, கஷ்டப்பட்டு ஒரு திராட்சை பழம் பறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருப்போம், அது கிடைக்கவே இல்லை. ஐயே பரவாயில்ல திராட்சை தானே, அந்த பழம் எப்படியும் புளிக்க தான் போகுது, அதனால எனக்கு தேவையில்லை அப்படின்னு இல்ல. அந்த மாதிரி அந்த ராயல் என்ஃபீல்டு பைக்கை நான் நினைச்சிருக்கேன். என்னால அதை அஃபோர்ட் பண்ண முடியல, அதனால அது ஒண்ணுமே இல்லை, ஐயோப்பா பெட்ரோல்லாம் போடவா முடியாது அப்படின்ற மாதிரி நான் சப்பக்கட்டு தான் கட்டியிருக்கேன். ஆனா உள்ளூரே எனக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு, ராயல் என்ஃபீல்டு பைக் ஓட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் நான் வாடகைக்கு எடுத்து ஓட்டிட்டேன், அது வேற விஷயம். ஓகே, நெக்ஸ்ட், இது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. என் வாழ்நாள்ல இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அந்த பேப்பர்ல எழுதுறப்பதான் எனக்கே தெரிஞ்சுச்சு. ஏர்லி மார்னிங் பீச்ல சன்ரைஸை பார்க்கணும்னு எழுதியிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு இதை எழுதுறப்ப. இந்த ஆசை ஒரு நாள் என் வாழ்க்கையில தோணுனதே கிடையாது. ஆனா நான் பேப்பர்ல எழுதியிருக்கேன். இது எப்படி நடந்துச்சுனே தெரியல. ஏர்லி மார்னிங் சன்ரைஸை பீச்சில் பார்க்கறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான விஷயம் கிடையாது. காலங்காத்தால சீக்கிரம் எழுஞ்சுக்கணும், பைக் எடுத்தணுமா, கிளம்பணுமா, பீச்சில் போகணுமா, பார்த்தோமான்னு இருக்கலாம். ஆனா அதை கூட நான் பண்ணாம இருந்திருக்கேன்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு. ஸோ நான் அதை அதுக்கப்புறம் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் எழுதுனது தான் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். எங்க அப்பாவுக்கு சொந்தமா ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தேன். இது என்ன, இது ஒண்ணுமே இல்லையே, சப்ப மேட்ரு, அப்பாவுக்கு என்ன வாட்ச் வாங்கி கொடுக்கறது ஒண்ணும். ஆனா நான் அதை பண்ணவே இல்லைன்றது எனக்கு அந்த பேப்பர்ல எழுதுறப்பதான் தெரிஞ்சுச்சு. ஏன்னா எங்க அப்பா யூஸ் பண்ற எல்லா வாட்சுமே பாத்தீங்கன்னா, நான் எனக்கு வேணான்னு சொன்ன வாட்ச் தான் எங்க அப்பா என்ன யூஸ் பண்ணுவார். அதாவது நான் ஒரு புது வாட்ச் வாங்கிட்டேன்னா என்னோட பழைய வாட்சை எங்க அப்பா எடுத்துப்பாரு. இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சே தவிர எங்க அப்பா சொந்தமா ஒரு சொந்த வாட்சே வச்சுக்கல. ஸோ எங்க அப்பாவுக்கு சொந்தமா வாட்ச் வாங்கி கொடுக்கணும்னு நான் எழுதுறப்பதான் வாழ்க்கை எவ்வளோ எளிதானது அப்படின்றது புரியுது. நாம தான் அதை போட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இதை அப்ப பண்ணலாம், இது இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம், இதை பொறுமையா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஆசையை கூட நவுத்தி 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 பின்னாடி எடுத்துட்டு போய் கடைசியில எட்டி பார்த்தா என்னங்க அப்படின்ற அளவுக்கு அது ரொம்ப பின்னாடி போயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்றேன், உங்களுக்கு வாழ்க்கை வரம், சரிங்களா? உங்ககிட்ட ஒரு வெள்ளத்தாள் தினமும் கொடுக்கப்படுது. அந்த வெள்ளத்தாள்ல இன்னைக்கு நான் என்ன பண்ணேன்றத நீங்க ஒவ்வொரு நாளும் எழுதி படிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி நான் எழுஞ்சேன், பல்லு விளக்குனேன், குளிச்சேன், வேலைக்கு போனேன், ரிட்டர்ன் வந்தேன், தூங்கினேன் அப்படின்ற விஷயத்தை எழுதினீங்கன்னா உங்க கதை படிக்கிறதுக்கு உங்களுக்கே சுவாரஸ்யமா இருக்குமா சொல்லுங்க? கண்டிப்பா இருக்காது. ஸோ ஒவ்வொரு நாளும் உங்களோட அந்த வெள்ளை காகிதத்துல ஏதாவது சுவாரஸ்யமா எழுத முடியுமான்னு பாருங்க. ஏய், நீ பேசுறதுலாம் முட்டாள்தனமா இருக்கு, சுவாரஸ்யமா எழுதுறதுக்குலாம் நிறைய செலவாகும். நிறைய விஷயத்துக்கு நிறைய செலவு ஆகவே ஆகாது. அதை முதல்ல புரிஞ்சுக்க. இங்க பாருங்க, நான் சொல்ற விஷயமே எடுத்துக்கோங்க. ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் பார்க்கணும்லாம் எழுதியிருக்கேன். இதுக்கு என்ன செலவாக போகுதுன்னு பாருங்க. மிஞ்சி போனா நான் பெட்ரோலுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன், அவ்வளவுதானே. அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்க வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுங்கன்னு சொல்லல, சில ரூபாயாவது செலவு பண்ணுங்க உங்களோட ஆசைக்காக நான் சொல்றேன். ஸோ பெட்டர் டெய்லியுமே இப்படி நினைச்சுக்குங்க. Do writing, do journaling. So ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் எழுதுறப்பதான் எனக்கு தெரிஞ்சு இந்த 50 ஆசையும் அவ்வளோ பெரிய ஆசை கிடையாது, பண்ணவே முடியாதுன்னு சொல்ற ஆசைலாம் கிடையாது, ரொம்ப சப்ப மேட்ரு. ஆனா அதை கூட நான் பண்ணாம இருந்துக்கிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கே சேம் சேம் பப்பி சேமா இருந்துச்சு. பட் இப்ப நான் அந்த 50ஐயும் முடிச்சிட்டேன், அடுத்த 50 ஆசையை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பேப்பர் எழுதுங்க, உங்களுக்கு என்ன ஆசை இருக்குன்னு எழுதுங்க. ரொம்ப ரிவர்ஸ் சைக்காலஜில யோசிங்க. நீங்க செத்து போயிட்டீங்கங்க, அங்க அசிங்க அசிங்கமா கேட்கறான் என்னடா கழட்டுனா உன் வாழ்க்கையிலன்னு கேட்கிறப்ப, இந்த பேப்பர்ல நான் இதெல்லாம் கழட்டி இருக்க வேண்டியது பட் கழட்டாம விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா தாராளமா அதை எழுதுங்க. அதுல எந்தெந்த விஷயத்தெல்லாம் இன்னைக்கு பண்ண முடியும் அப்படின்னோ அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கே பண்ணிடுங்க. அதை டக்குன்னு டிக் போட்டுருங்க. எதெல்லாம் இப்பவே பண்ண முடியும் அப்படின்னு இருக்கோ அதையுமே பண்ணிடுங்க, டிக் போட்டுருங்க. எந்த விஷயத்துக்கெல்லாம் எனக்கு காசு தேவைப்படுது அப்படின்ற விஷயமோ அந்தந்த விஷயத்துல ரவுண்ட் பண்ணிட்டு அதுக்காக காசு சேர்க்க ஆரம்பிங்க. காசு சேர்த்ததுக்கு அப்புறம் அதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் டிக் போட்டு முடிச்சிருங்க. 50 விஷயம் முடிஞ்சிச்சா அடுத்து இன்னொரு ஒரு வெள்ளத்தால் மறுபடியும் இன்னொரு ஒரு விஷயம். ஸோ வாழ்க்கை வாழ்றதுக்கு மட்டும்தான், வாழ்க்கை ஓட்டுறதுக்கு கிடையாது, வாழ்றதுக்குன்னு புரிஞ்சுக்குங்க. சாரி, பாட்காஸ்ட் ரொம்ப ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 16 நிமிஷம் தாண்டி நான் பேசிட்டு இருக்கேன். ஆனால் இந்த 16 நிமிஷமும் நான் உங்களுக்கு வேல்யூ ப்ரொவைட் பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ நான் சொல்ற விஷயத்த நீங்க சீரியஸாக எடுத்துக்கங்க. ஏன்னா எப்போ வேணாலும் நேத்து நம்ம கூட இருந்த ஒரு மனுஷங்க இன்னைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம்ல, அந்த கதை என்னைக்கோ ஒரு நாள் நமக்கும் எவனாவது ஒருத்தன் சொல்லுவான், நம்ம செத்து போனது, ஐயோ நேத்து தான் இந்த தம்பியை பார்த்தேன், பாட்காஸ்ட் கூட போட்டிருந்தார், ஆனா இன்னைக்கு காணும் பாருங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால லைஃப் is very uncertain. என்னென்னலாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் எழுதுங்க, ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிங்க. லைஃபுக்கு மீனிங்கை கொடுங்க. உங்களோட எம்டி ஷீட்ல நீங்க தான் எழுத போறது, யாரோ ஒருத்தங்க எழுதல. உங்க கதையை நீங்களே எழுதுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சுவாரஸ்யமா எழுதிக்கீங்களோ நீங்க படிக்கிறப்பே அவ்வளோக்கு அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சந்தோஷத்துக்கும் காசுக்கும் சம்மந்தமே கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களோட லைஃபை இந்த பாட்காஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்க வேற கண்ணோட்டத்துல பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. ஸோ பாட்காஸ்ட் முடிஞ்சிருச்சு. பாட்காஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் 17 நிமிஷம் தாண்டி நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா இவன் எப்போவுமே முடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்லுவான், அதானே? எஸ், அதே விஷயம்தான். ஸோ இங்கே வாழ்க்கை எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாலாம் கிடச்சிடலாங்க. ஸோ நமக்கு கிடச்சிருக்குன்னா கிடைச்ச வாழ்க்கையை வந்து ரொம்ப அழகாக வாழ வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நல்ல விஷயங்களை கன்சியூம் பண்ணுங்கள். ரொம்ப முட்டாள்தனமான, ரொம்ப க்ரீப்பியான, கிங்கியான விஷயங்கள்லாம் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட மூளையும் கிறுக்குத்தனமாக மாறிக்கிட்டே வரும். ஸோ அதெல்லாம் வேணாம். ஸோ நல்ல விஷயத்தையே பாருங்கள், நல்ல விஷயத்தையே கன்சியூம் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியாமல் ஒரு நாள் உங்களோட வாழ்க்கை வேற மாதிரி மாறி இருக்கும். எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பற்றியோ இல்லை என்னை பற்றியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் எல்லாம் ஒரு பொட்டலம் கட்டி அந்த கமெண்ட் பாக்ஸில் தூக்கி போட்டு போங்க. அதை நான் பிரித்து படித்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.